Praise the Lord. நூற்றி இருபத்தி ஏழாம் சங்கீதம் ஐந்தாம் வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, வால வயதின் குமாரர் பலவான் கையில் உள்ள அம்புகளுக்கு ஒப்பாய் இருக்கிறார்கள் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, இந்த வசனத்துல வாலிபர்களை குறித்து நாம் பார்க்கிறோம். வாலிபர்கள் மற்றும் டீனேஜ்ல இருக்கிற பிள்ளைங்க எல்லாருமே எப்படிப்பட்டவர்களா இருக்கிறார்களா? பலவான் கையில் உள்ள அம்புகளுக்கு ஒப்பாய் இருக்கிறார்கள் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, வாலிபர்கள் ஒரு விசேஷித்தமானவர்கள். ஏன் மற்றவர்களா விசேஷித்தமானவங்க இல்லையா அப்படின்னு இல்லை. வாலிபர்களுக்கு இருக்கிற ஒரு துடிப்பானது அது கர்த்தர் கொடுத்த ஒரு பெரிய பலன். பிரியமானவர்களே, எப்படி ஒரு தேசத்திற்கு வாலிபர்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமோ அதே போல ஒரு சபைக்கு அந்த சபையினுடைய வாலிபர்கள் மிக மிக அவசியமானவர்கள். பிரியமானவர்களே, அவர்கள் தான் அடுத்த சபையின் தூண்களாய் இருக்கிறவர்கள். இன்றைக்கு நம்ம எல்லா சபைகளிலும் வாலிபர்கள் இருக்கிறாங்க. ஆனா எல்லா வாலிபர்களும் ஆண்டவருடைய கையில் இருக்கிற அம்பாய் காணப்படுகிறார்களா, இல்ல சத்துருனுடைய கையில் இருக்கிற அம்பாய் காணப்படுகிறார்களா என்று சொல்லி நாம் யோசிக்கணும். பாருங்க, நம்மளுடைய வீட்டின் பிள்ளைகள் இருக்கிறாங்கன்னா நம்ம அவர்களுக்காக ஜெபிப்போம். ஆண்டவரே, என் பிள்ளைய எப்படியாவது காப்பாத்துங்க, என் பிள்ளை உங்களுக்காக வாழணும். நம்ம சபைக்கு வருகிற ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளுக்காகவும் அவர்களை கொண்டு ஆண்டவர் பெரிய காரியத்தை செய்யணும் என்று சொல்லி நம்முடைய ஜெபங்களிலே நாம் ஜெபிக்க வேண்டும் பிரியமானவர்களே. ஏன்னா வாலிபர்களை கர்த்தர் வல்லமையாய் எடுத்து பயன்படுத்துவார். அதே சமயம் சத்துருவானவனோ வல்லமையாய் அவனுக்கு பயன்படுத்தும்படியாய் திட்டமிடுகிறான். பிரியமானவர்களே, இன்றைக்கு ஒரு மனிதன் மிக மிக சுலபமாய் விழுகிற ஒரு வயது என்றால் அது வாலிப வயது. அதே போல அதே மனிதன் பயன்பட ஆரம்பிக்கிறான் என்றால் அதே வாலிப வயதுதான் பிரியமானவர்களே. எரேமியா தீர்க்கதரிசியை குறித்து நாம் பார்க்கும் பொழுது கர்த்தர் எரேமியா தீர்க்கதரிசியை அழைத்து அந்த நேரத்துல எரேமியாவுக்கு வெறும் பதினேழு வயதுதான் இருந்தது பிரியமானவர்களே. ஒரு வாலிபராய் காணப்பட்டார். அந்த சமயத்துல கர்த்தர் அவரை அழைத்து எதற்கு அழைக்கிறாரு? இஸ்ரவேலில நடக்கிற பாவத்தை குறித்து நீ கண்டிக்க வேண்டும், தீர்க்க தரிசனம் உரைக்க வேண்டும் என்று சொல்லி அப்படிப்பட்ட ஒரு பிரதான ஒரு ஊழியத்துக்காக அழைக்கிறார். எரேமியாவுக்கா, ஐயோ ஆண்டவரே எனக்கு பேச வராதே, நான் சிறு பிள்ளையா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லும் பொழுது கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன் கூட இருக்கிறேன், நீ சிறு பிள்ளைன்னு சொல்லாதன்னு சொல்லி அன்றைக்கு கர்த்தர் எரேமியாவுடைய நாவை தொட்டு அவர் எரேமியாவோடு இருந்தார். பிரியமானவர்களே, பாவத்தை குறித்து கண்டிக்க ஆரம்பித்தார் எரேமியா தீர்க்கதரிசி. எல்லாரும் எரேமியாவை பார்த்து பயந்தாங்க. ஐம்பது வயதுல இருக்கிறவங்க, வயசானவங்க, முதியவர்கள், எல்லா பதவியில இருக்கிறவங்க எல்லாருமே இந்த வாலிப வயசுல இருந்த எரேமியா தீர்க்கதரிசியை பார்த்து நடுங்கினார்கள். பிரியமானவர்களே, அநேகர் இதன் நிமித்தம் மனம் திரும்பவும் ஆரம்பித்தார்கள். பாருங்க, எல்லாரும் பெரிய பெரிய ஸ்தானத்துல ராஜாவாய் தலைவர்களாய் இருந்தார்கள் தான். ஆனால் கர்த்தர் வாலிபனாகிய எரேமியாவை கொண்டு தேசத்தை ரட்சித்தார். பிரியமானவர்களே, யார் யாரெல்லாம் மனம் திரும்புதலுக்கு ஆயத்தமா இருந்தார்களோ எல்லாரும் ரட்சிக்கப்பட்டாங்க. இஸ்ரவேல் ஜனம் எரேமியா தீர்க்கதரிசி உரைத்த அந்த தீர்க்கதரிசனத்து நிமித்தம் அவர்கள் எல்லாரும் மனம் திரும்ப ஆரம்பிச்சார்கள். பிரியமானவர்களே, இதுதான் ஒரு வாலிபன் கர்த்தருடைய கையில இருக்கிற ஒரு அம்பு. பலவான் கையில இருக்கிற ஒவ்வொரு வாலிபனும் கர்த்தரால் பயன்படுத்த ஆரம்பிக்கிறான். பிரியமானவர்களே, கர்த்தர் அப்படிப்பட்ட ஒரு வாலிபனை அவருக்காக பெரிய ஸ்தானத்திலே அவர் பயன்படுத்துகிறார். பிரியமானவர்களே, இன்றைக்கு நம்ம சபைகளிலே இப்படிப்பட்ட வாலிபர்கள் இருக்கிறார்கள். பலவானுடைய கையில அம்புமாய் காணப்பட வேண்டுமா? நாம் அவர்களுக்காக ஜெபிக்க வேண்டும். அவர்கள் ஒருவேளை உலகத்திற்கு பின்பாக போகிற வாலிபர்களாய் இருக்கலாம். ஆனால் நமது ஜெபம் இதோ கர்த்தர் கேட்கிறாரே, அந்த ஜெபத்தின்படி இதோ எல்லா வாலிபர்களும் பயன்படுத்த ஆரம்பிக்கப்படுவார்கள். எழுப்புதல் வாலிபர்களிடத்துல வரும் பொழுது தேசத்துல எழுப்புதலை நாம் பார்க்க முடியும். பிரியமானவர்களே, எத்தனை நாட்களுங்க அந்த காலத்து ஊழியர் எப்படி இருந்தது தெரியுமா? அந்த காலத்து ஊழியர்கள் எப்படி இருந்தாங்க தெரியுமா? அந்த காலத்து ஊழியம் தான் நல்லா இருந்தது. எத்தனை நாள் நாம் இப்படியே சொல்லிட்டு எத்தனை நாள் நாம் இப்படியே நம்ம சொல்லிட்டு இருக்க போறோம்? நம்ம சபையிலிருந்து இப்படிப்பட்ட ஊழியர்கள் எழும்ப வேண்டும். அப்படியே ஒவ்வொரு சபையும் வாலிபர்களை உருவாக்கும் பொழுது இதோ அப்படியாய் ஒரு ஒரு சபைகளிலும் வாலிபர்களை உருவாக்கும் பொழுது இதோ அப்போஸ்தல நாட்களிலே செய்யப்பட்ட ஊழியம் ஒவ்வொரு சபையிலையும் நடக்கும். பிரியமானவர்களே, ஆயிரக்கணக்கான பேர் ஆயிரக்கணக்கான பேர் சபையை தேடி ஓடி வருவாங்க பாருங்க. இதுதான் எழுப்புதலின் ஆரம்பம். அதனால சபையில் இருக்கிற ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளுக்காக ஜெபியுங்க. கர்த்தர் அவர்களை கொண்டு பயன்படுத்தணும் அப்படின்னு ஏக்கமாய் ஜெபியுங்க. கர்த்தர் தாமே நம்மளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.